டைரக்டர் ஆகுறதுதான் உங்க கனவா? அப்போ ஈரோட்ல ஏப்ரல் பதிமூணாம் தேதி நடக்கிற ஈரோடு இன்டர்நேஷனல் ஷார்ட் பிலிம் ஃபெஸ்டிவல்ல கலந்துகிட்டு உங்க ஷார்ட் பிலிம் மூலமா நேரடி சினிமா வாய்ப்பு பெறுங்க. பெஸ்ட் ஷார்ட் பிலிம்க்கு ஒரு லட்சம் ரூபாய் கேஷ் ரிவார்டு இருக்கு. ரெஜிஸ்டர் பண்ண இப்பவே கால் பண்ணுங்க.
பேருந்து நிறுத்தத்துல நிற்காம போன அரசு பேருந்தை பிடிக்கிறதுக்காக பிளஸ் டூ மாணவி ஒருத்தங்க பேருந்தை தொடர்ந்து ஓடி இருக்காங்க. இந்த வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்களை ஆக்கிரமிச்சிருக்குன்னே சொல்லலாம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த கோத்தக்கோட்டையில பேருந்து நிறுத்தத்துல அரசு பேருந்து நிற்காம போனதால அதன் பின்னாலேயே பிளஸ் டூ மாணவி நீண்ட தூரம் ஓடி இருக்காங்க. அதன் பிறகு மாணவி நீண்ட தூரம் ஓடி வந்ததை பார்த்து பேருந்து ஓட்டுநர் பேருந்தை நிறுத்தி இருக்காரு. தொடர்ந்து அந்த மாணவி அந்த பேருந்துல ஏறி பயணம் செஞ்சிருக்காங்க. கிராம நிறுத்தத்துல அரசு பேருந்து பல நேரங்கள்ல நிறுத்தப்படுறதே இல்லை அப்படின்னு மக்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இதையடுத்து இந்த சம்பவம் தொடர்பா பேருந்து ஓட்டுநர் நடத்துனரை சஸ்பெண்ட் செய்து போக்குவரத்து துறை உத்தரவிட்டிருக்காங்க. இந்த பேருந்தை விட்டுட்டா பொது தேர்வு எழுத முடியுமா முடியாதா, இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பல குழப்பங்களோட பதறி போய் அந்த மாணவி பேருந்து பின்னாடியே ஓடிய காட்சிகள் தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு.